Hi friends, Tamil chess Coach சேனலுக்கு வந்து உங்களை வந்து welcome பண்ணுறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா kings Indian attack பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதை பற்றி பேசிக்கான ட்ரிக்ஸ் இதெல்லாமே வந்து உங்களோட ஷேர் பண்ணணுன்னு ரொம்ப நாள் ஆசை. ஸோ நிறையா பேர் இதுதான் வந்து தேடிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு தான் வந்து இந்த வீடியோ. நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து ரொம்ப இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ஜாய் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ Kings Indian Attackன்னு பார்த்தோம்னா நம்ம வந்து ரொம்ப பயப்படலாம் தேவையில்லை. அதை கிங் பானை மூவ் பண்ணணும். சென்ட்ரு பிகினராக இருந்தீங்கன்னா நீங்கள் எப்படி யோசிப்பீங்கன்னா உங்களோட மென்டாலிட்டி என்னென்னா, ராஜாக்கு நேராக இருக்கிற சிப்பாய் போயிடுச்சுன்னா ஏதாவது பிரச்சனை வருமோ, ராஜாவுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாமல் போயிருமோ அப்படி இப்படின்னு பயந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் பயப்படலாம் தேவையில்ல. இங்கே ராஜாவுக்கு முன்னாடி இருக்கிறத மூவ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பயமாக இருக்கும் பிகினர்னால. ஸோ உங்களுக்கு தான் இந்த ஐடியா. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த குதிரைக்கு முன்னாடி இருக்கிற சிப்பாயை ஒன் ஸ்டெப் வந்து மூவ் பண்ணிக்கோங்க. ஸோ இது என்னன்னு பார்த்தோம்னா நீங்கள் இந்த மந்திரியை இங்கே கொண்டு வந்துட்டு நெக்ஸ்ட்டு இந்த டயகனல் ஃபுல் டயகனல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த யானை இந்த ஃபுல் டயகனல் வந்து கவர் பண்ணலாம். இந்த சென்டரும் வந்து கவர் ஆகிக்கிட்டு இருக்கும். அதுக்கடுத்து நீங்கள் இந்த சிப்பாயை வந்து மூவ் பண்ணிக்கலாம். இதான் வந்து கிங்ஸ் இந்தியனோட ஐடியா. ஸோ இப்போ பார்த்தோம்னா நம்ம இப்போ அவர் ஆப்போனண்ட் வந்து சென்டரை வந்து கவர் பண்ணுறாரு. நீங்கள் பிஷப் இங்கே வச்சுருங்க. இதுக்கு வந்து ஒரு அட்டாக்கு இந்த பானுக்கு. ஸோ இப்போ நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தோம்னா நெக்ஸ்ட்டு அவர் நைட்டை வந்து டெவலப் பண்ணுறார். நைட்டை டெவலப் பண்ணால் நீங்களும் நைட்டை வந்து டெவலப் பண்ணிக்கிட்டு வந்து இங்கே மூவ் பண்ணிக்கிட்டோம். ஸோ மூவ் பண்ணோடனே நெக்ஸ்ட்டு மூவ் வந்து என்னன்னு பார்த்தோம்னா ஆப்போனண்ட் வந்து அந்த பீஸ் வந்து மூவ் பண்ணுறாரு. இந்த இடத்துல வந்து ஒரு நல்ல ஸ்ட்ரக்சரை வந்து இங்கே கொண்டு வரணுன்றது ஆப்போனண்ட்டோட ஐடியா. ஸோ கிங்ஸ் இந்தியனுக்கு ஆப்போனண்ட்டாக அந்த மாதிரி வந்து Kings Indian Attackக்கு ஆப்போனண்ட்டாக அந்த மாதிரி விளாட்றாங்க. நீங்கள் சிம்பிளாக வந்து கேசல் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கேசல் பண்ணோடனே அந்த பிஷப்பை வச்சு இங்கே வந்து பின் பண்ணலாம். இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா பிஷப்பை வச்சு பின் பண்ணுற மாதிரி இந்த மாதிரிலாம் பயம் கொடுத்துவாங்க ஆப்போனண்ட். நீங்கள் எல்லாம் அதுக்கெல்லாம் பயப்படாதீங்க. நீங்கள் சிம்பிளாக உங்கள் குயினுக்கு முன்னாடி இருக்கிற சிப்பாயை வந்து இங்கே மூவ் பண்ணிங்கன்னா பிஷப்புக்கு வந்து உங்களுக்கு பாதை வந்து கிடைக்கும். ஸோ அதுக்காக வந்து இதை மூவ் பண்ண சொல்கிறான். ஸோ நெக்ஸ்ட்டு மூவ் என்னென்னு பார்த்தோம்னா நீங்கள் அவர் அந்த நைட்டை வந்து அந்த இடத்துல ராணிக்கு முன்னாடி வந்து வச்சுக்கிறாரு. ஏன்னு பார்த்தோம்னா இங்கே சிப்பாய் இருக்கிறனால இங்கே வைக்க முடியாது, அவனால் திருப்பி இங்கே தான் வந்து போக முடியும். ஸோ அதனால் ராணிக்கு முன்னாடி வந்து அந்த நைட்டை வந்து வச்சுக்கிறாரு. ஸோ நீங்களும் ராணிக்கு முன்னாடி இங்கே வச்சுக்கோங்க. இதோட ஐடியா என்னென்னு பார்த்தோம்னா நம்ம ரெண்டு சிப்பாயும் வந்து இங்கே கொண்டு வரலாம். ரெண்டு சிப்பாயும் இங்கே தள்ளலாம். யானையை நகட்டிட்டு அதுக்கடுத்து ரெண்டு சிப்பாயும் வந்து நம்ம மூவ் பண்ண முடியும். அதான் வந்து இந்த லைன்லேயும் வந்து காமி. இப்போ பார்த்தோம்னா இப்போ நீங்கள் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா இந்த சிப்பாய் இங்கே வச்சுருங்க. ஸோ இப்போ பார்த்தோம்னா அந்த பீஸை வச்சு இதை அடிக்கிறாரு. நீங்கள் நைட்டை வச்சு அடிங்க. நைட்டை வச்சு ஒரு அடித்தாருன்னா நீங்கள் யானையை வச்சு இதை அடிங்க. யானையை வச்சு அடித்து இந்த பிஷப்புக்கு வந்து அட்டாக் கொடுங்க. இப்போ பிஷப்புக்கு வேறு வழி இல்லை, அவர் வந்து இந்த நைட்டை தான் எடுத்தாகணும். ஸோ நைட்டை வந்து எடுப்பார். நீங்கள் பிஷப்பை வச்சு இதை அடிச்சிருங்க. இப்போ பார்த்தோம்னா பொசிஷன் வந்து யார் சைடு வந்து வின்னிங்காக இருக்குன்னு பார்த்தோம்னா ஒயிட் சைடு தான் வந்து வின்னிங்கு. ஏன்னா நம்மளோட யானை முன்னாடி வந்துருச்சு, யானைக்கு ஓப்பன் ஃபீல்டு இருக்குது. இந்த பிஷப்பையும் வந்து அந்த டயகனலில் வந்து இப்போதைக்கு வச்சுருவோம்.
So இந்த யானையை திருப்பி கீழே கொண்டு வந்தோம்னா இது கனெக்டட் ஆயிரும். நல்ல டெவலப்மெண்ட்டு எக்ஸலண்ட்டாக நம்ம தான் வந்து அப்கிரேடாக வந்து இருக்கும் இந்த பொசிஷனில் வந்து பார்க்கல. ஸோ இதில் இருந்து என்ன தெரியுதுன்னா நம்மளுக்கு வந்து வின்னிங் பாசிபிலிட்டிஸ் வந்து நிறையா வந்து இருக்குது அப்படின்றது வந்து நம்மளுக்கு இந்த இதில் வந்து நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. ஓகே, இதுதான் வந்து இந்த kings Indian attack பற்றி நிறையா பேர் தேடிட்டு இருந்தீங்க. ஸோ அதான் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்காக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நிறையா நிறையா பலனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கணும். நான் நிறையா செஸ் கேம்ஸை வந்து நிறையா கற்றுக்கணும், நானும் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும் அப்படின்ற இது வந்து இருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா பலனுள்ள விஷயங்கள் நம்ம சேனலில் வந்து போட்டே இருப்போம். மேலும் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க. Anyway, thank you so much for வாட்சிங். This is Sam. Stay grounded. Bye bye.